தம்பி. கார்த்தி வாங்க வாங்க. நேற்று தான் பார்த்தேன் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம். நீங்கள் கார்த்தி தான் இவ்வளோ கலாய்க்கிறீங்களான்னு நேற்று தான் பார்த்தேன் ஒரு லைவில். உருட்டு உருட்டுன்னு உருட்டுறீங்களே பாவத்தை அந்த பிள்ளைய. ஆ? அக்கா லைவில் வந்தோடனே வணக்கத்தை போட்டு லைக்கை போட்டு ஓடி போயிடுறது. என்னன்னு கேட்டால் வேலை. ம், அந்த லைவில் பாவத்தை உருட்டுறீங்க. 50,000 லைக்கு 1,00,000 லைக்குன்னு. ஏன் தம்பி நல்லா அக்கா லைவில் மட்டும் பேசுகிறதில்ல, பேசுங்க ஜாலியாக. கார்த்தி வாங்க கார்த்தி. அப்பா நலமா அக்கா? அப்பா நல்லா இருக்காரு அண்ணா, சூப்பராக இருக்கார் அக்கா. குவைத்து ஒரு வேஸ்ட் அக்கா, ஆளை விட்டால் போதும். அப்படியா தம்பி? சரி, ஏதோ தெரியாமல் போயிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. நீ என்ன விடுங்க விடுங்க, பார்த்துக்கலாம். அடுத்து சிங்கப்பூர், இந்தா முகில் அண்ணா இருக்கார், மலேசியா, அப்படி போங்க, சூப்பராக இருக்கும். கார்த்தி தம்பி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க முகில் அண்ணா. பாலா சகோ இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க முகில் அண்ணா. அடுத்து நம்ம ஏரியா பக்கம் வந்துட்டு ஒரு 2-3 மாதம் கல்யாணத்தை முடித்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போங்க மலேசியா சிங்கப்பூர்னு. சரியா? பாலா சகோ இனிய காலை வணக்கம் சொல்கிறார் முகிலண்ணா. இப்போ 6 பேர் இருக்கீங்க, கமெண்டை போடுங்க தங்கங்களா. தங்கமே லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இது? வணக்கம் முகிலண்ணா. இது யாருப்பா நேற்று வந்தாங்களே? ஆப்ரேஷனா? என்னப்பா நேற்று என்னம்மா கொடின்னு போட்டிருந்தீங்க, இன்றைக்கி ஆப்ரேஷன் போடுறீங்க. முகிலண்ணா வணக்கம், வாங்க வாங்க தம்பி கார்த்தி. ஐயா நிறையா வந்துருச்சு, இங்கே வாங்க. ஜெயா குட் மார்னிங் சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் அது யாருப்பா ஆப்ரேஷனு? லக்கி பாலா முகிலண்ணா வணக்கம் அண்ணா அப்படிங்கிறாங்க. Lucky Bala good morning sister. Good morning operation. சின்னார் சின்னனூர் operation. வாங்க வாங்க, அப்புறம் வர்றேன் அப்புறம் வர்றேன், வேலை இருக்கா அண்ணா? ஓகே அண்ணா. கார்த்தி நான் அமைதி பையன் அக்கா.
எனக்கு தெரியும், நான் நேற்று பார்த்தேன். உருட்டு உருட்டு உருட்டுனீங்க அந்த பிள்ளை லைவில். அக்கா லைவில் வந்தால் வந்துட்டு ஓடி போயிடுறது. அக்காட்டே அது மாதிரி பேசணும்ல ஜாலியாக. ம், வந்தோடனே வேலை வேலைன்னு ஓடி போயிடுறது. ஏன் கார்த்தி? நல்ல பையன்தான், இல்லைன்னு சொல்லலைல நான். முகிலண்ணா வணக்கம் சொல்கிறாங்க. ஆப்ரேஷன் லக்கி பாலா அக்கா, அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் போட்டு விடுங்க அக்கா. பேரை பாருங்க, ஆப்ரேஷன். ஐயோ ஐயோ, டெய்லி ஒரு பேரை வச்சு வர்றாப்புல, என்ன தெரியல. ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பி அனுப்பி விட்ருவோமா? ஆமாம். ஆப்ரேஷன் சிக்கல் சிந்து சிந்தூர் அக்கா. இந்தியா, ஆமாம் சிந்தூர். ம், இந்தியா பாகிஸ்தான் ஆப்ரேஷன் அக்கா. ஐயையோ, அப்படியா? ஏப்பா என்னென்ன பேர் வச்சு வர்றீங்கப்பா? கார்த்தி சிரிப்பை பாரு. ம், ஓவராக உருட்டு உருட்டு உருட்டுனீங்களே, பாவம் அந்த பிள்ளை. நேற்று லைவ்ல பார்த்தேன். அக்கா லைவில் ஒரு கமெண்ட்டை போட்டு லைக்கை போட்டு ஓடி போயிடுறது. நல்ல பிள்ளையாவும். ஆ, நான் கூட என்னமோ நினச்சேன், கடைசியில் என்ன இப்படி இருக்காப்புல தம்பி அமைதியா அப்படின்னு. ஆனால் பேசுகிறீங்க பேசுகிறீங்க, உருட்டுறீங்க, அரை மணி நேரமாக உருட்டுறீங்க. அக்கா லைவில் வந்துட்டு ஓடுறது, குடு குடு குடுன்னு வேலை இருக்குன்றது, என்னத்தையாச்சும் சொல்கிறது. கார்த்தி பிச்சு பிச்சு ஒழுங்கா அக்கா லைவில் இருக்கணும், வெயிட் பண்ணுங்க. புரியுதா? ஆ, சிரிப்பை பாரு. அப்படியாப்பா? என்னப்பா இப்படி பேரெல்லாம் இப்படி வச்சுட்டு வராங்க? ம், நல்ல பேராக்க வேணாமாப்பா?